மரியாதைக்குரிய ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்களே, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி முழுவதற்கும் முப்பது தொகுதிகளிலும் எத்தனை கோடி ரூபாய் செலவு செய்தாவது நீங்கள் நிறுத்துகின்ற வேட்பாளர் தான் வெற்றி பெற வேண்டும் என்று அறிவித்திருக்கிறீர்கள். அது மிகப்பெரிய விவாத பொருளாக புதுச்சேரி தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதற்கும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எவ்வளவு வேணால் செலவு செய்யுங்கள், எத்தனை தொகுதி வேணால் வெற்றி பெறுங்கள், வாழ்த்துக்கள். ஆனால் அதைவிட இப்பொழுது மக்கள் மிகப்பெரிய பாதிப்பில் இருக்கிறார்கள், மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறார்கள். இந்த பெஞ்சன் புயலால் புதுச்சேரி முழுவதற்கும் குடிசை பகுதியில் வாழக்கூடியவர்களும் ஏழை எளிய மக்களும் தலித் மக்களும் பழங்குடியின மக்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அப்படி பாதிப்புக்கு உள்ளான ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு உடனடியாக ஒரு வீடு பத்து லட்சம் ரூபாய் என்று எண்ணத்தில் ஆயிரம் வீடு நீங்கள் கட்டித்தர உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் பயனுள்ளதாக இருக்க வேண்டுமென்றால் இது போன்ற நேரத்தில் செய்யுங்கள். அப்படி ஆயிரம் வீடை நீங்கள் கட்டி கொடுத்தால் இந்த மக்கள் உங்களுக்கு நன்றி உள்ள விசுவாசம் உள்ளவங்களாக இருப்பார்கள். தேர்தல் நேரத்தில் நீங்கள் செலவு செய்யுங்கள், செய்யாத கூடும் போகுங்கள். ஆனால் நீங்கள் சொன்னதற்காவது இந்த புயலில் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு உடனடியாக ஒரு ஆயிரம் வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி.